ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் சுக்கா ரொம்பவே சீக்கிரமாக பண்ணக்கூடியது, சிம்பிளாக பண்ணக்கூடியது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ½ கேஜி வந்து மட்டன் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மட்டன் குழம்பு தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மூணுமே ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். 100 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ பார்த்திங்கன்னா மட்டனை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 100 கிராம் வெங்காயம், கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் பெரட்டி வச்சுட்டோம். இப்போ மட்டன் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம சுக்கா மாதிரி தான் பண்ண போகிறோம், அதனால தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் அடிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மட்டன் வெந்துருச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச மட்டனையும் சேர்த்துப்போம். இப்போ வேக வச்ச மட்டனையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் பார்த்திங்கன்னா நான் கறி மசால் சேர்த்துருக்கேன். கறி மசால் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாது. Bye friends, thank you.